பிரச்சனைகளையும் தீர்க்கும் மகா மந்திரம் ஒன்று உள்ளது. இது எல்லா சிக்கலையும் எளிதில் தீர்க்கும். வேத வசனங்களில் இதன் அற்புதம் மிகவும் தெளிவாக விவரிக்கப்பட்டுள்ளது. ஓம் நமச்சிவாயா என்ற அற்புத மந்திரம்தான் இது. சரி நண்பர்களே, சிவபெருமானின் மந்திரத்தின் சிறப்புகள் பற்றி இந்த வீடியோ மூலம் நாம் தெரிந்து கொள்வோம். நண்பர்களே, நீங்கள் சிவனோட தீவிர பக்தனாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. கீழே கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் நமச்சிவாயா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். சிவபுராணத்தில் ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரம் கூறப்பட்டுள்ளது. இந்த மந்திரத்தை உச்சரிப்பதன் மூலமாக எல்லா ஆசைகளையும் உங்களால் பூர்த்தி செய்ய முடியும். எல்லா மந்திரங்களுக்கும் தான் சக்தி இருக்கிறது. ஆனால் ஓம் நமசிவாயா என்ற மந்திரம் மகத்துவம் வாய்ந்தது. இந்த ஒரு மந்திரத்தை உச்சரித்ததன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எளிதாக வெற்றி பெற முடியும். இந்த மந்திரம் சிவச்சக்கர மந்திரம் என்றும் அழைக்கப்படுகிறது. நூறு கோடி ஆண்டுகளில் கூட இந்த மந்திரத்தின் முக்கியத்துவத்தை தெளிவாக விவரிக்க முடியாது என்று புராணங்களில் கூறப்பட்டுள்ளது. ஓம் நமசிவாயா என்ற மந்திரம் ஆன்ம வெறுப்பு, ஏக்கம், சுயநலம், பேராசை, பொறாமை, காமம், கோபம், மாயை ஆகியவற்றிலிருந்து விடுபட நமக்கு உதவுகிறது. மேலும் அன்பையும் பேரானந்தத்தையும் பெற்று கடவுளிடம் நாம் சரணாகதி அடைய இந்த மந்திரம் நமக்கு உதவுகிறது. இந்த அதிசய மந்திரத்தை உச்சரிக்க வேதங்களிலும் புராணங்களிலும் காலமானது குறிப்பிடப்படவில்லை. இதை எப்போது வேண்டுமானாலும் நீங்கள் ஜபிக்கலாம். இந்த மந்திரத்தை உச்சரிக்கும் போது ருத்ராட்ச மாலையை போட்டுக்கொண்டு ஜபிக்க வேண்டும். ஓம் நமசிவாயா என்ற மந்திரத்தை ஒவ்வொரு நாளும் குறைந்தது நூத்தி எட்டு முறை உச்சரிக்க வேண்டும். இந்த மந்திரத்தை உச்சரிக்கும் போது எப்போதும் கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி அமர வேண்டும். புனிதமான நதிக்கரையில் அமர்ந்து சிவலிங்கத்தை வைத்து இந்த மந்திரத்தை உச்சரித்து வந்தால் இதன் பலன் மிகவும் சிறந்ததாக இருக்கும். இது தவிர ஒரு மலையிலோ அல்லது அமைதியான வனத்திலோ அமர்ந்து கூட இந்த மந்திரத்தை நாம் உச்சரித்து வரலாம். மேலும் இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை நீங்கள் வீட்டில் கூட உச்சரிக்கலாம். கோவிலிலோ புனித யாத்திரை செல்லும் இடத்திலோ அல்லது வீட்டின் ஒரு அமைதியான இடத்திலோ அமர்ந்து இந்த மந்திரங்களை உச்சரித்து வருவது மிகவும் நல்லது. ஓம் நமசிவாயா என்ற இந்த சிவ மந்திரத்தை உச்சரித்து வருவதன் மூலமாக வீட்டில் செல்வம் பெருகும், எதிரிகளின் தொல்லை ஒளியும், குழந்தை பாக்கியம் கிட்டும். இந்த மந்திரத்தை உச்சரித்து வருவதன் மூலமாக உங்கள் அனைத்து பிரச்சனைகளையும் எளிதில் முடிவடையும். இந்த மந்திரத்தை தொடர்ந்து உச்சரித்து வருவதன் மூலமாக சிவனின் இருப்பை உங்களால் உணர முடியும். நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ